நெற்றியில் சந்தனம் குங்குமம் இடுவது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளோட உடம்புல அனைத்து நாடி நரம்புகளும் மூளையோட இணைக்கப்பட்டிருக்கு. உடம்போட பெரும்பாலான நரம்புகள் நெற்றி பொட்டின் வழியாக தான் செல்லுது. அதனால நெற்றி பகுதி எப்பவுமே அதிக உஷ்ணமாக இருக்கும். நம்மளோட அடி வயிற்றுலையும் நெருப்பு சக்தி இருக்குது. ஆனால் அந்த சூட்டோட தாக்கம் அதிகமாக உணரப்படுவது பார்த்திங்கன்னா நெற்றி பொட்டில் தான். அங்கு பூசப்படுற சந்தனம் நமது மூளையையும் அதை இணைக்கிற நரம்புகளையும் குளிரச் செய்து, அந்த மாதிரி நெற்றி பகுதியில் இருக்கிற சந்தனமானது வெப்ப மிகுதியால் ஏற்படுற மூளைச்சோர்வையும் நீக்குது. அதே மாதிரி பெண்கள் நெற்றியில் பொட்டு வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஒரு பொடி குங்குமம். இயற்கை முறையில் விரலி மஞ்சள், வெண்காரம், படிகாரம், கஸ்தூரி மஞ்சள் இது எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கப்பட்ட பொடியோட நல்லெண்ணெய் சேர்த்து தான் குங்குமம் தயார் பண்ணுறாங்க. மஞ்சளும் காரமும் வேதிவினை புரியறதுனால சிவப்பு நிறம் கிடைக்குது. அம்மன் கோவில்களில் பிரசாதமாக குங்குமம் தரப்படுது. மனித உடல்ல தெய்வ சக்தி வாய்ந்தது நெற்றிக்கண். அதாவது ரெண்டு புருவங்களுக்கு நடுவில் இருக்கிற பகுதி. இங்கே குங்குமத்தை விட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அமைதி கிடைக்கும். நமது கபாலத்தில் இருக்கிற சிந்தனை நரம்புகளோட முடிச்சு இரு புருவங்களுக்கு இடையில இருக்கு. மனிதன் அதிகமாக சிந்திக்கும் போது சிந்தனை நரம்புகள் சூடேறி நெற்றி வலி, தலைபாரம், தலை சுற்றல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மன உளைச்சல் ஏற்பட்டு தன்னிலை மறக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி பல விரும்பத்தகாத விளைவுகள் ஏற்படும். அதனால அந்த நரம்பு மண்டலம் குளிர்ச்சியா இருக்கணும். சந்தனம், குங்குமம் போன்றவற்றுக்கு குளிர்ச்சியூட்டுற தன்மை இருக்கு. அதனால அந்த நரம்பு மண்டலம் குளிர்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சந்தனம் பூசி சந்தனம் காயாம இருக்கிறதுக்கு குங்குமம் இடுறோம். இதனால புத்துணர்வும் புது தெளிவும் புதிய சிந்தனைகளும் உற்சாகமும் தோன்றும். உணர்ச்சியற்ற நரம்புகளும் கூட தூண்டப்படுதுன்னு சொல்றாங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.